இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எனக்கு வந்து பொங்கல் கொஞ்சம் சுமாராக தான் போச்சு. ஆஃப்டர் மாட்டு பொங்கல் கொஞ்சம் ஓகே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு 2 ப்ராடக்ட்ஸ் அமேசானில் வாங்கியிருந்தேன். அதை பற்றி ஹானஸ்டான ரிவ்யூ தான் உங்களுக்கு கூட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். அண்ட் பொங்கல் அது கூட பார்த்திங்கன்னா கொஸ்து செஞ்சுருக்கேன். கூட மத்தியானம் வந்து இல்லை வெங்காயத்தாள் பொரியல் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறவாங்க. 15 நிமிஷம் மட்டும் இந்த ஒரு கப்பு பாசிப்பருப்பு ஊற வச்சுட்டு 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் கல் உப்பு போட்டு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிட்டேன். இது கூட வந்து கரெக்டாக ஒரு 2லேருந்து 3 விசில் போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க. கொஸ்து சூப்பராக ரெடி ஆகிடும். இது கூட பார்த்திங்கன்னா அன்றைக்கி கத்திரிக்காய் இல்லை, ஏன்னா மத்தியானம் வந்து நான் சாம்பாருக்கு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து யூஸ் பண்ண முடியாத கண்டிஷனில் போயிடுச்சு. ஸோ அதை மட்டும் ஒரு 3 விசில் போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம் அப்படின்னு இருந்தேன். இந்த மெயின் வேல் பார்த்திங்கன்னா நான் வந்து பொங்கலுக்கு மெஷர்மெண்ட் சொல்கிறேன். வெண்பொங்கல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். 1.5 கப்பு அரிசிக்கு 3/4 கப்பு அப்படி இல்லைன்னா 1/2 கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 3/4 கப்பு எடுத்திருந்தேன். 1.5 கப்பு அரிசிக்கு 3/4 கப் பாசிப்பருப்பு போட்டு கொஞ்சமாக இஞ்சி தட்டி தண்ணி வந்து அதிலே ஆட் பண்ணிவிட்டு கல்லுப்பு ஆட் பண்ணிவிடுங்க. தண்ணி வந்து மெஷர்மெண்ட் எப்போவுமே நான் பண்ண மாட்டேன். அந்த அரிசியும் தண்ணிக்கும் மேலே ஒரு 2 லெவல் வர மாதிரி நான் வச்சுப்பேன். எப்போவுமே நான் அப்படி தான் மெஷர் பண்ணி போடாமல் எனக்கு செஞ்சு செஞ்சு பழக்கமாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 3 டீஸ்பூன் ஆயிலு, 2 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு தாளிக்கிறதுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து மிளகு, 1/2 டீஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம் அதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து வாட்டரோட மெஷர்மெண்ட் வந்து கம்மியாக லைட்டாக வச்சிட்டிங்க, அந்த தலை தலைன்னு பொங்கல் வரலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக நல்லா சுட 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 ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா அந்த பொங்கல் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த தலை தலைன்னு பொங்கலை கூட பார்த்திங்கன்னா கொஸ்து வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொஸ்து வந்து நல்லா வந்து 3 விசில் போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். இது கூட கத்திரிக்காய் மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கத்திரிக்காய் நல்லா கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிங்கன்னா அந்த கல்யாண கொஸ்துல செய்வாங்க இல்லையா, அந்த டேஸ்ட் எக்ஸாக்டாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் வந்து சூடு ஆறி போக போடுது அப்படின்னு சொல்லிட்டு ஹாட் பேக்ஸில் போட்டு வச்சுட்டேன். நாத்தனாரும் இன்றைக்கி வரதா இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் எடுத்து வைக்கலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் 2 பேர் வெட்டிங் கார்டு எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து செய்யலாம் பார்த்தா அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு மட்டும் டீ போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு, நீங்கள் ரொம்ப டயட்டில் இருக்கீங்கன்னா 1 டீஸ்பூன் மட்டும் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அது கூட வந்து 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரே ஒரு மிளகா கிள்ளி அப்படி போட்டிங்கன்னா டேஸ்ட் எக்ஸாக்டாக அந்த கொஸ்து மாதிரியாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு பெருங்காயம் போட்டு அதில் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. டேஸ்ட் வந்து எக்ஸாக்டாக இருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா 12 மணிக்கு பார்த்திங்கன்னா மத்தியானம் பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. முன்னாடியே வந்து எங்ககிட்ட வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி மேண்டேட்டரி நீங்கள் வந்து லீவ் எதுவும் போடக்கூடாது, அண்டு பேரண்ட்ஸ் கூட கண்டிப்பாக வந்து சில்ட்ரன் வந்து யூனிஃபார்மில் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு இந்த மீன்வேல் அமேசானில் வந்து ஒரு என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, அழுக்கு துணியெலாம் போட்டுப்போம் இல்லையா, ஆல்ரெடி வந்து உட்டன் பாக்ஸில் நம்ம அந்த பக்கம் இன்னொரு ரூமில் செஞ்சுருக்கோம். அதில் வந்து மதர் இன்லாவும் அது கூட பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டோட பிரதரும் அவங்க ஆட் பண்ணிக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து ஆட் பண்ணுறதுக்கு இடம் இல்லை. ஸோ அதனால் நான் புக் பண்ணி, ஆனால் வர்த்துங்க 880, அது சூப்பராக இருந்துச்சு குவாலிட்டி. ஸோ அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், பாருங்கள். அதுக்கப்புறம் குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா என் பையனுக்கு வார்ட்ரோப் ஒன்று புக் பண்ணியிருந்தேன். இது எப்படின்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4 சீட்டர், அதாவது 2 கம்பார்ட்மெண்ட்டில் 2 × 4 8 பாக்ஸஸ் வரும். கீழே மட்டும் லாஸ்ட் பாக்ஸ் மட்டும் எம்டியாக தான் வரும். எதுக்குன்னு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பாக்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் வந்து ஹேங்கர் மாதிரி செட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஏதாவது க்ளாத்ஸை வந்து நம்ம அயன் பண்ணி அதை வைக்கணுன்னா அந்த மாதிரி பண்ணிக்கலான்ட்டு. லெஃப்ட் சைடு ஃபுல்லாக வந்து வெளியே போகிறதுக்கு உண்டான ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு, ஜீன்ஸு, ஷர்ட்ஸு எல்லாத்தையும் வச்சுருந்தேன். ரைட் சைடில் மட்டும் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு யூஸ் பண்ணுற கிளாத்ஸும் அண்ட் ஒன் ஹேங்கர் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக இது உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட லிங்க்கும் வைக்கிறேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2600 வரும் ப்ரைஸு. ஆனால் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு எனக்கு. பட் ஃபிக்ஸ் பண்ணுறத வீடியோ எடுக்கிறேன்னா எங்கள் வீட்டில் இதெல்லாம் உனக்கு இதெல்லாம் வந்து தெரியாதா ஃபிக்ஸ் பண்ணுறது, இது வேறு அதை வீடியோ எடுத்து போடுறேன் அப்படி கேட்டார் எங்கள் ஹஸ்பண்டு. சரி எதுக்கு பிரச்சனைன்னு சொல்லிவிட்டு வீடியோ வந்து எடுத்ததை கூட நான் அப்லோட் பண்ணல. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட 3 ஸ்க்ரூஸ் இருக்கும். அதை ஒன்று ஒன்றா வச்சுட்டு அவங்களே வந்து டயக்ராம் வச்சுருந்தாங்க. ஸோ அதை வச்சு தான் நான் பண்ணேன். அண்ட் மத்தியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தாள் இருந்துச்சு ஒரு 3 கட்டு. அதை நல்லா ஒரு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கடுகு, கடலப்பருப்பு, இந்த வெங்காயத்தாள், இடித்த பூண்டு, 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு போட்டு அதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலக்கினேன். இந்த மண் சட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் பெரியபாளையம் போயிருந்தேன் சொல்லியிருந்தேன்ல, போன வீடியோவில் காமிச்சிருப்பேன். அதை தான் வந்து யூஸ் பண்ணேன். இதில் செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு நிஜமாவே. இதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு 2லேருந்து ஒரு 3 டீஸ்பூன் வேர்க்கடலை வறுத்து வச்சுருந்த பவுடரும் ஆட் பண்ணிவிட்டு வச்சிட்டேன். அதுக்கப்புறம் என் பையன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டைம் இருக்குமா, நான் பச்சை பட்டாணி உனக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன், நான் ரிமூவ் பண்ணி தரேன், நம்ம 12 மணிக்கு தானே நம்ம சொல்லியிருக்கோம் பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு, அதுக்குள்ளே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். அண்ட் பச்சை பட்டாணியை வந்து ஒரு 1/4 கிலோ இருக்கும், அதை வந்து உரித்து கொடுத்துருந்தான். அழகாக அவ்வளோ அழகாக உரித்து கொடுத்துருந்தான்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் மீட்டிங் போயிருந்தேன். பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, கணிதே வந்து பார்த்திங்கன்னா வாயே திறக்க மாட்டேன்றாரு, சைலண்ட் பாயி. ஆனால் பார்த்திங்கன்னா இதே வந்து வீட்டில் அப்படியே 10 மடங்கு பேசுவான். ஒரு மடங்கு 2 மடங்கு இல்லை, 10 மடங்கு பேசுவான். எல்லார் வீட்லேயும் போயிருப்பான், எங்கே இருப்பானே தெரியாது. இப்போ கூட பாருங்கள், ஃபோட்டோ எடுக்கிறேன்டா நில்லுடா அப்படின்னா கோண கோணையாக ஆக்ஷன் வேணுமனே காட்டுவான். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தையோட லைன்ஸில் வந்து எழுதணும். குழந்தைய பற்றி ஒரு 2-3 லைன் எழுதணும். அதுதான் சாட்டர்டே இந்த மாதிரி இருந்துச்சு. சாட்டர்டே வந்து மத்தியானம் கெஸ்ட்டு வந்துருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் செஞ்சு சமையல் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே குளிர் ஜுரம் வந்துருச்சு. ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக எங்கள் பெரியப்பா வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. டெத்துக்கு போக முடியாத கண்டிஷன்லேயே இருந்துச்சு. சரி ஒரு ஊசி போட்டு வரலாம் அப்படின்னு போய் பார்த்தா கரெக்டாக நான் போகிற வேலைக்கு டாக்டர் வந்து சண்டே கிளம்பி போயிட்டாங்க 12 மணிக்கு. அண்ட் pongal celebration வந்து போட்டிருந்தேன்ல அந்த ட்ரெஸ்ஸு தான் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அப்புறம் என்ன பண்ணேன், எப்படியோ கஷ்டப்பட்டு எங்கள் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்க, நானும் வரேன், உங்கள் வீட்டில் அம்மா வீட்டில் விட்டுடுறேன், மறுநாள் வந்து நீ இருந்துட்டு டெத்து பார்த்துட்டு வா, குழந்தை நான் கூப்பிட்டு போயிடுறேன், நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவனை மட்டும் அவன் அதுக்கப்புறம் எங்கள் சிஸ்டர் இன்லா வந்து பார்த்துக்கிறேன் நீ அனுப்பிவிடு அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு மறுநாள் பார்த்திங்கன்னா pongal celebration தான் நடந்துச்சு எங்கள் வீட்டில். பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சக்கரை பொங்கல் எப்போவுமே செய்ய மாட்டோம், வெண் பொங்கலும் செய்ய மாட்டோம். அது வந்து நான் சும்மா மாவு இல்லாததுனால செஞ்சிருந்தேன். வெள்ளை அரிசியை ஊற வச்சுட்டு வெறும் உப்பு போட்டு அதை வந்து நம்ம வந்து முனீஸ்வருக்கு எப்படி படைச்சிருக்கோம் வீடியோ போட்டிருக்கோம்ல, அதே மாதிரி தான் இந்த வந்து வெண்பொங்கல் மாதிரி செய்யாமல் வெறும் பொங்கல் செய்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பம்கின் பொரியல், கருணக்கிழங்கு பொரியல், கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார், முருங்கைக்காய் கேட்டால் அதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 48 ரூபாவாம் ஒரு முருங்கைக்காய். எனக்கு வேண்டவே வேணான்னு சொல்லி எடுத்து பில்லு போட்டால் வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முடியாமல் அன்றைக்கி எப்படியோ செஞ்சுட்டேன். கரெக்டாக பார்த்திங்கன்னா நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கிற மாதிரி நானும் வந்து கஷாயம் குடித்தேன், ஸ்டீமிங் பண்ணேன், ஒன்றும் வேலைக்கு ஆகாதது கடைசியில் ஒரு ஊசி போட்டு வேலைக்காச்சு. எங்கள் அம்மா அப்போவே சொன்னாங்க, சண்டே நான் கூட்டிகிட்டு போகிறவா ஹாஸ்பிட்டலுக்கு, ஊசி போட்டால் நல்லாயிடும் அப்படின்னாங்க. ஆனால் வந்து நம்ம தான் சொன்னால் கேட்க மாட்டோமே, பட்டால் தான் கேட்போம்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானே போகி அன்றைக்கி நினச்சேன், நாளைக்கு மட்டும் நம்ம வந்து போகல, இன்ஜெக்ஷன் போடல, கண்டிப்பாக வந்து பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ண முடியாது, ரொம்ப ஹாரிபிளாக தான் இருக்கும். அதனால நம்ம இன்றைக்கே வந்து இப்போ இன்ஜெக்ஷன் போட்டு வந்தால் தான் வேலைக்காகும். அண்ட் வெளியே வந்து சூரியனுக்கு ஃபஸ்ட்டு வந்து அமாவாசை மாதிரி உள்ளே வந்து பூஜை ரூமில் கும்பிட்ருவோம். அதுக்கப்புறம் வெளியே சூரியனுக்குலாம் நான் அலங்காரம் பண்ணிவிட்டு, அதாவது பச்சைக்காய் நாட்டு காய்கள் இருக்குல்ல, அது கூட தேங்காய், அதுக்கப்புறம் நம்ம வடித்த சாதம், சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வடை எல்லாத்தையும் போட்டு இங்கே படைக்கிறோம்ல இந்த சாதம், இது வந்து நம்ம மாட்டுக்கு தான் கொடுத்துடணும். இந்த காய்கறி கூட மாட்டுக்கு தான் நம்ம கொடுத்துடணும், நம்ம எதுவும் எடுத்துக்கிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் மஞ்சளை வந்து நான் வந்து அத்தை என்ன பண்ணாங்க, நல்லா வேக வச்சு காய வச்சுட்டாங்க. கரும்பு வந்து என் பையன் வேணும் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தானா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரும்பு சாப்பிட முடியாத கண்டிஷனில் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் பார்த்திங்கன்னா கரும்பெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து என் பையன் என்ன சொன்னான், இந்த மாதிரிலாம் நம்ம வீட்டிலையே இருந்தால் செம்ம போருமா, தயவுசெய்து எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரிடா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப்பொங்கல். ஆனாலும் நம்ம வந்து எங்களுக்கு ஒரே நாள் தான் பொங்கல் முடிஞ்சு போயிடும். சரின்னு சொல்லிட்டு சிறை படத்துக்கு போயிருந்தோம். சான்ஸே இல்லைங்க, லோ பட்ஜெட் படம் தான். ஆனால் சிறை படம் வந்து சூப்பராக இருந்துச்சு. என் பையன் பாருங்கள் அந்த குளிருக்கு எப்படி வந்து உட்காந்துருக்கான்னுட்டு. அப்புறமா போயிட்டு வந்து வரும்போதே 12 மணி ஆயிடுச்சு. 12:30க்கும் மேலே ஆயிடுச்சு. வந்து அந்நேரம் தண்ணி தெளித்து மாடு வந்து வரைஞ்சி கோலம் போட்டு வச்சுருந்தேன். எல்லாருமே சொன்னாங்க மாடு வந்து ரொம்ப நல்லா இருக்குது தத்ரூபன்ட்டு. நான் அடுத்த காணும் பொங்கலுக்கும் இந்த மாதிரி தான் கோலம் போட்டு காணும் பொங்கல் இப்படி தான் போச்சு எங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊருக்கெலாம் போகிற மாதிரி இருந்துச்சு, ஆனால் போகாத மாதிரியே ஆயிடுச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் போடுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் வேல்யூபிள்.